வணக்கம், டாக்டர் ஜெயவெங்கடேஷ், எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணர். இந்த கை கால்களில் மரத்து போகிறது, உணர்ச்சி இல்லாத ஒரு தன்மை, ஆங்கிலத்தில் வந்து numbness, பாரஸ்தீஷியா அப்படின்னு சொல்கிறது உண்டு. இந்த பிரச்சனை வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே வந்து நிறைய பேர்த்துக்கு காமனாகவே இருக்குது. ரொம்ப ரொம்ப நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கை வந்து மரத்து போயிடுது, இல்லை கால் பாதம் மரத்து போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்குமே பொதுவாக தெரிஞ்சது வந்து சுகர் இருந்தால், அதாவது இந்த சர்க்கரை வியாதி இருந்ததுன்னா கால் மரத்து போகுன்றது வந்து ஒரு பொதுப்படையான விஷயம், நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. இப்போ அதுலேயுமே சுகர் மட்டும்தான் காரணமாக, இல்லை அதை தாண்டி வேறு எதுவும் காரணமா அப்படின்றத இப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இது வந்து சரி சுகர் தான், எனக்கு சுகர் இருக்குது அதனால் மரத்து போயிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதோ, இல்லை நான் சுகர் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நார்மலாக தான் இருக்குது அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இதை அலட்சியமாக விட்டுறவங்க இருக்காங்க. அதனால் இந்த பதிவில் வந்து என்னென்னலாம் பொதுவான காரணிகள், இந்த மாதிரி கால் மரத்து போகிறதுக்கு என்னென்னலாம் காரணம், அந்த மாதிரி மரத்து போயிருந்ததுன்னா நீங்கள் எந்த மாதிரி எப்போ வந்து நீங்கள் மருத்துவரை அணுகணும், ஸோ இப்படி இருந்தால் வேறு என்னென்னலாம் ட்ரீட்மெண்ட் சிகிச்சை முறைகள் இருக்குன்றதை பற்றி பார்க்கலாம். இப்போ எந்த பகுதியில் மரத்து போகுதுன்றதை பொறுத்து எதனால் அது வருதுன்றது ஒரு காரணம் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ கையிலேருந்து ஆரம்பித்தோம்னா, இப்போ உங்களுக்கு கைகளில் கை பாதத்துலலாம் மரத்து போகுது அப்படின்னா அது வந்து காமனாக வர்றது 100க்கு 50-60% இப்போ கழுத்து எலும்பு தேய்மானத்தினால கழுத்துலேருந்து இப்படி வர்ற நரம்புகளில் கழுத்து தேய்மானம், கழுத்து நரம்பு தேய்மானத்தினால அங்கேருந்து அப்படியே இங்கே மரத்து போகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு 2 விரல் மட்டும் மரத்து போதும்பாங்க, இல்லைன்னா கொஞ்சம் ஃபுல்லாகவே மரத்து போகலாம். ஒரு சிலருக்கு மரத்து போகிறதோடு சேர்த்து கொஞ்சம் ஊசி குத்துற மாதிரி சுருக்கு சுருக்குன்னு குத்துது சார், இல்லைன்னா லேசாக எனக்கு எரிச்சலாக இருக்க மாதிரி இருக்குது. இது கழுத்து எலும்பு தேய்மானத்தினால வர்றது. கையிலேயே இன்னொன்று பார்த்தீங்கன்னா கார்பல் டனல் சிண்ட்ரோம்னு இருக்குது. அது என்னென்னா இந்த இடத்துல ஒரு நரம்பு கிராஸ் ஆகி வருது. அந்த கிராஸ் ஆகி வர நரம்பு வந்து இந்த குறிப்பிட்ட இந்த 3 விரல் மட்டும் அது சப்ளை பண்ணும். இங்கே அந்த நரம்பு, அந்த மீடியன் நரம்பு அப்படின்றது, அந்த நரம்பு வந்து டைட் ஆகி அந்த இடத்துக்கு ரொம்ப அழுத்தமாயிருச்சுன்னா இந்த 3 விரல் மட்டும் மரத்து போகும். அது மெயினாக நைட் டயத்தில் இருக்கும். நைட்டில் வந்து ஒரு மாதிரி மத மதன்னு இருக்குது, நைட்டில் வந்து எனக்கு அது ஒரு மாதிரி இந்த இடத்துல உள்ளே ஏதாவது ஓடுற மாதிரி தெரியுது, சில்லுன்னு இருக்குது, அந்த மாதிரி சொல்கிறது உண்டு. இது வந்து கையில் வர்றது கார்பல் டனல். இதே இது வந்து திடீர்னு எனக்கு நைட்டு ஒரு நைட்டாக எனக்கு வந்து மரத்து போச்சு, லேசாக வந்து கொஞ்சம் கிரிப்பு குறையிற மாதிரி இருக்குது, முகத்துலலாம் லேசாக மரத்து போகுது, பேசுகிறப்ப லேசாக வாய் குளறுது, எழுதணும்னு பிடிக்கணும்னு நினச்சா சாவி பிடிக்க முடியல, எழுத முடியல அப்படின்னா it's emergency. அந்த மாதிரி முகத்துலலாம் உங்களுக்கு மரத்து போகுது, கிரிப்பு திடீர்னு கிரிப்பு குறையுது அப்படின்னா அது ஸ்ட்ரோக்காக இருக்கலாம், அது பக்கவாதம் வர்றதுக்கான ஒரு அறிகுறியாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறப்ப அதை வந்து எமர்ஜென்சியாக பார்க்கணும். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே அதை கண்டுபிடிச்சிட்டோன்னா தக்க மருந்துகள் கொடுத்தா அந்த தலையில் இருக்க அந்த ப்ளீடிங்கோ இல்லை அந்த த்ராம்போசிஸ்ன்னு சொல்லிட்டு இஸ்கீமியாவையோ நம்ம மருந்து கொடுத்து உடனடியாக ஸ்டாப் பண்ணிட்டோம்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடாமல் பண்ணிடலாம். இது வந்து யாருக்கு இந்த மாதிரி வரணும், ரொம்ப பிபி 200 220 ரொம்ப பிபி கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கவங்க வந்து இந்த மாதிரியெல்லாம் பிபி ரொம்ப இருக்கவங்க இந்த மாதிரி வருதுன்னா கண்டிப்பாக வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது.
ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி திடீர்னு ஸ்ட்ரோக் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லிட்டு ஒழுங்காக பார்க்கலாம், அப்புறம் ஃபுல்லாகவே வந்து அப்புறம் பக்கவாதம் மாதிரி வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து கால்களில் மரத்து போகிறது. கால்களில் மரத்து போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக பாதம் தான், பாதத்தில் மரத்து போகும். அது நம்ம முன்னாடி பேசின மாதிரி சுகர் இருக்கவங்களுக்கு ரொம்ப அதிகம். அதுவும் எவ்வளோ சுகர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு விட ரொம்ப வருஷமாக சுகர் அதிகமாக இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். 15 வருஷமாக இருக்குது, 20 வருஷமாக இருக்குன்னா பெரிஃபரல் நியூரோபதி, அது டயபெட்டிக் பெரிஃபரல் நியூரோபதி வரலாம். அதை தாண்டி ரெண்டாவது எப்படி நம்ம கழுத்தில் பார்த்தோமோ அதே மாதிரி முதுகு எலும்புல இருந்து முதுகு ஜவ்வு தண்டுவடம், இந்த மாதிரி முதுகு எலும்பு இருக்குன்னா இந்த ஒரு ஒரு எலும்புக்கு நடுவுலையும் ஜவ்வு இருக்கும். அந்த ஜவ்வில் ஏதாவது தேய்மானம் ஆச்சுன்னா அப்போ அங்கேருந்து கீழே வர நரம்புகள் அழுத்துச்சுன்னா அதனால் கீழே காலில் சயாட்டிக்கா அப்படின்னு சொல்லிட்டு வலி இல்லை வலி இல்லாமல் வெறும் மரத்து போகிறது, இல்லை ரெண்டுமே சேர்த்து வரலாம். அது பார்த்திங்கன்னா மெயினாக பின்பக்கமாக உட்கார்ற இடத்துல பின்பக்கமாக, தொடையில் அப்படியே பின்பக்கம், கெண்டைக்காலில் பின்பக்கமாக வலிக்கும், ப்ளஸ் மரத்து போகும். இது வந்து கால் இந்த முதுகிலிருந்து வர்ற கால் மரத்து போகிற பிரச்சனை. இதை தாண்டி பார்த்திங்கன்னா தைராய்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி வரலாம். முக்கியமாக சத்து குறைபாடு, B12 சத்து குறைபாடு இருக்கவங்களுக்கு வரலாம். அதனால தான் வந்து நிறைய இடத்துல டாக்டர்ஸ் போனால் வாரம் ஒரு தடவை சத்தூசி போட்டுக்குங்க, மாதம் ஒரு தடவை போட்டுக்குங்கன்னு சொல்லி வயசானவங்களுக்கு சொல்கிறது. ரெட் கலரில் இருக்கும், கையிலையோ இடுப்புலையோ போட்டோன்னா அது கொஞ்சம் B12 levels increase பண்ணிவிடும். B12 வந்து நரம்புக்கு ரொம்ப முக்கியம். மெத்தில் கோபாலமின் அப்படின்றது வந்து மெத்தில் கோபாலமின், ஃபோலிக் ஆசிட், இது ரெண்டுமே வந்து நரம்புக்கு முக்கியம். அதனால தான் மாதமாக இருக்கப்போ கூட கர்ப்பிணி பெண்களுக்கு ஃபோலிக் ஆசிட் சாப்பிட சொல்கிறாங்க சில மாதங்கள். அப்போ தான் அந்த குழந்தையோட நரம்பு மண்டலம் நல்லபடியாக வளரணும், முதுகு தண்டுவோட நல்லபடியாக வளரணுன்றதுக்காக தான் அந்த ஃபோலிக் ஆசிட் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ஃபோலிக் ஆசிட், மெத்தில் கோபாலமின் ரெண்டுமே வந்து இந்த நரம்புகள் வந்து நல்லா வளர்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கால் மரத்து போகிறதுக்கு மோட்டார் நியூரோபதி இல்லை சென்சரி நியூரோபதினு ஒரு கண்டிஷன். அதெல்லாம் என்னென்னா ஒரு விதமான ஹெவி மெட்டல்ஸ். ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி நான் லெட்டு இல்லை அலுமினியம் ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சேன், சிலிக்கா இருக்கிற இடத்துல, அந்த மாதிரி கொஞ்சம் இந்த ஹெவி மெட்டல்ஸ் எக்ஸ்போஷர் ரொம்ப இருக்கவங்களுக்கு கூட நாள் பட அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தால் இந்த மாதிரி வரலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து கால் மரத்து போகிறதுக்கான ரொம்ப காமனான ரீசன்ஸ். இதை தாண்டி நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். மூளையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் வரலாம், மூளையில் கட்டி இருந்தால் வரலாம், அந்த மாதிரி மூளையில் ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் வரலாம். மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்குது. பட் நம்ம ஜென்ரல் பாப்புலேஷனில் பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி கழுத்து முதுகு நரம்புலேருந்து வர்றதோ, B12 குறைபாடுனால வர்றதோ, இந்த கார்பல் டனல் சிண்ட்ரோம், அதே மாதிரி காலில் வந்து இந்த தைராய்டு சுகர்னால் வர்றது. ஸோ இப்படி இருக்குது, உங்களுக்கு லேசான அறிகுறிகள் இருக்குன்னா பெஸ்ட்டு வந்து இப்போல்லாம் அந்த மாஸ்டர் செக்கப்னு வந்துருச்சு. எல்லா லேப்லேயுமே ஆஃபர் டிஸ்கவுண்ட் நிறைய பண்ணுறாங்க. அதனால் ஒரு 50-55 வயசு மேலே ஆயிடுச்சுன்னா அட்லீஸ்ட் 2 இயர்ஸ் ஒன்ஸாவது எல்லா டெஸ்ட்டும் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி காலில் எதாவது மரத்து போகுது அப்படின்னா ஒரு தடவை மருத்துவரை அணுகி இந்த டெஸ்ட்டு காமிச்சு பார்த்துக்கிறது நல்லது. ப்ளஸ் மெயினாக கொஞ்சம் ஃபுட்டில் வந்து நீங்கள் சேஞ்சஸ் கொண்டு வரணும். நிறைய கொஞ்சம் இந்த கீரைகள், இந்த புரதச்சத்து இருக்க மாதிரி உணவுகள்லாம் நிறைய எடுத்துக்கணும். விட்டமின் டியும் ஒரு காரணம் தான். விட்டமின் டியும் நேரடி காரணம் இல்லைனாலும் அது ஒரு மறைமுகமாக அந்த நரம்பு வீக்னஸ்க்கு அதுவும் ஒரு காரணம் தான். அதனால் இந்த சூரிய வெளிச்சத்தில் வந்து கொஞ்சம் சன்லைட் எக்ஸ்போஷர் ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பார்க்குறது நல்லது. பட் அப்படி ஒரு வேளை நிறையா இருக்குது, டாக்டர்ஸுமே இது இல்லைங்க பிரச்சனை இருக்குன்னாங்கன்னா ஒன்ஸ் அப்புறம் அப்போனா காலில் வந்து நல்லா பார்த்துக்கணும். உணர்ச்சி கம்மியாக இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, அதாவது நடக்கிறப்ப எனக்கு பஞ்சு மேலே நடக்கிற மாதிரி இருக்குது, இல்லை ஏதோ ஒரு சேறு அப்பி வச்ச மாதிரி இருக்குது, நடக்கிறப்ப எப்போவுமே ஏதோ சேத்தை மிதிச்சிட்டே நடக்கிற மாதிரி இருக்குது, இல்லைன்னா நடக்கிறப்ப எனக்கு தடுமாற்றமாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு பெரிஃபரல் நியூரோபதின்னு எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு அப்படின்னா டெய்லி ஃபுட் கேர் ரொம்ப முக்கியம். எங்கே வெளியே போயிட்டு வந்தாலும் நல்லா காலை க்ளீன் பண்ணிடணும். தூங்குறதுக்கு முன்னாடி காலுக்கு வந்து நல்லா மாய்ஸ்சரைசர் மாதிரி போட்டு கால் நல்லா கண்ணில் பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு உணர்ச்சி கம்மியாக இருக்குது, குத்துச்சா சின்ன காயம் இருக்கான்னு தெரியாது. அப்படி ஒன்ஸ் மிஸ் பண்ணிட்டோன்னா அது அப்படி தான், அப்புறம் தான் அது பெரிய டயபெட்டிக் அல்சர், டயபெட்டிக் ஃபுட்டு, அப்புறம் ஆப்ரேஷன் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். ஸோ அதனால் வராமல் தவிர்த்துக்கிறது நல்லது. வந்துருச்சுன்னா அட்லீஸ்ட் இந்த லெவல்லையாவது அடுத்த லெவலுக்கு போகாமல் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அடுத்த லெவலுக்கு டயபெட்டிக் ஃபுட்டு அந்த மாதிரி போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி செப்பல் வந்து இந்த மாதிரி கால் மரத்து போயிருக்கவங்க வந்து கொஞ்சம் பார்த்து நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி ஸ்லிப்பர்ஸ் வாங்கிக்கணும். பீரியாடிக்கலாக செப்பல்ஸ் சேஞ்ச் பண்ணிடணும். 6 months 8 monthsக்கு மேலே ஒரே மாதிரி செப்பல் வச்சுக்கணும். அது அழுந்தி ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா அது உங்களுக்கு இன்ஜுரி ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம், தேய்மானத்தினால ஏதாவது வரும். அதனால் செப்பல்ஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் பண்ணிக்கங்க. வெறுங்காலில் ரொம்ப நடக்காதீங்க, தவிர்த்துருங்க. வீட்டுக்குள்ளேயுமே காலணி அணிஞ்சிக்கிறது ரொம்ப அட்வைசபிள். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி கால் மரத்து போகிற ப்ராப்ளம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து மருத்துவர் அணுகி சரி பண்ணிக்கோங்க. நன்றி.